முருகா, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வண்ணச் சரபகுரு மாண்புயர்ந்த சந்நிதானம் தன்னந்தமிழ் கந்தசாமியொடு அண்ணல் அருட்சுந்தரர்தம் மாமரபில் தோன்றி இன்று சிரவை ஆதீனத்தின் நான்காவது குருமகா சந்நிதானமாக வீற்றிருந்தருளும் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகளின் அருளாணையின் வண்ணம் சுவாமிகளே தொகுப்பாசிரியராக இருந்து வெளிவரும் நலம் தரும் திருப்புகழ். முருகா, வேலும் மயிலும் துணை. முதல் பாடல் சிவமாதுடனே அனுபோகமதாய் என்று துவங்கக்கூடிய திருவருணை திருப்புகழ். எம்பெருமான் முருகவேல் பால தண்டாயுதபாணியாக நமக்கு துணையிருக்க நாளும் நாம் ஓத வேண்டிய திருப்புகழ். அண்ணாமலையில் அமைந்தபின் ஈசனுக்கு தன் வெள்ளிமலை மீதுள்ள விருப்பம் போயிற்று என்று சொல்வார்கள். அருணை போல் வெவ்வினை தவிர்க்கும் ஊரும் இல்லை என்பது சைவ எல்லப்பர் வாக்கு. இத்தகைய பெருமைமிகு திருத்தலம் திருவண்ணாமலை. அது அருணகிரிநாதப் பெருமான் அவதரித்த திருத்தலம். அதனால்தானோ என்னவோ அவருக்கு அண்ணாமலையார் மீது அதீத பக்தி. பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலையில்தான் அதிகமான, அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது பாடல்களை, திருப்புகழ் பாடல்களை அருணகிரிநாதர் பாடியுள்ளார். சிவமாதுடனே அனுபோகமதாய் என்ற இந்த முதல் பாடலில் முருகனின் வேலையும் மயிலையும் தனக்கு தருமாறு கேட்கின்றார் அருணகிரிநாதர். சிவம் என்கின்ற தலைவியுடன் கலந்து இன்புற்று சிவஞானம் என்கின்ற அமுதத்தை உண்டு அதனால் வரக்கூடிய அறிவு பசியும் தீர்ந்து அவர்கள் இருவரும் ஒரு ரூபமாய், அதாவது சிவமென்ற தலைவியும் ஆன்மா என்ற தலைவனும் ஒன்றாகி பேரின்ப நுகர்ச்சி கொள்ள எட்டு திசைகளிலும் உலகத்திலும் உள்ளவர்களெல்லாம் இவன் ஒருவனே சுகபோகம் உள்ளவன் என்று என்னை கண்டு வியக்க, திருமால், பிரம்மன், அமரர்கள் யாவரும் இவன்தான் இளையோன் என்று என்னையே கூற, மறைகளும் அப்படியே கூற, இறைவனாகிய சிவபெருமானிடம் அடியேனும் உன்னைப்போல் விளையாடி மகிழ உன்னுடைய அந்த வேலையும் மயிலையும் தருவாயா, தந்து அருள்வாயா.
வேலவா, உலகங்கள் எல்லாம் முறையோ முறையோ என்று ஓலமிட நெருப்பை கக்கும் வேல் கொண்டு அசுரர்களின் தலைகளெல்லாம் தூள்பட மாதவம் செய்த முனிவர்களின் தவம் வாழ வேலாயுதத்தை விடுபவனே, கவர்ச்சியுடைய மலரைப் போன்ற வடிவுள்ள குரமாது வள்ளியின் மீது அன்பு கொள்வதே கடனாகும் என்று அவரை அணைத்த திருமார்பை உடையவனே, இந்த கடைப்பட்ட அடியவனுடைய வறுமை நீங்க நோய் விட்டு போக கனல் கக்கும் மலை நெருப்பு மலை திருவண்ணாமலையில் வாழும் பெருமாளே முருகா, உன் அழகிய வேலையும் மயிலையும் தந்து என்னை காப்பாயாக. முருகா சரணம். சிவமாதுடனே. Tiruvannamalai Thiruppugazh. In this Thiruppugazh sung in Tiruvannamalai, Arunagirinathar is requesting Murugapperuman to be blessed with his Gnanavel and peacock. Arunagirinathar says, one that experienced bliss with the goddess called Sivam and drank the nectar of knowledge of Siva to quench his hunger. The dual form of God and goddess was merged into one form, and that new form was experienced with relish by people all over the world. It's none other than him. So said Vishnu, Brahma, and all the Devas. This younger son of God is the person, as they exclaimed. The Veda also said it was so. In order that I can play like you, could you ask Sivaperuman to grant me a beautiful spear and peacock? The entire world screamed that it was not fair. So you took the fiery spear and beheaded the demons, the other asuras. The seven seas rose in commotion and the great sages were saved when you threw your spear. With enchanting beauty like a flower is the damsel of Kuravas, Valli. You love her and embrace her. For destroying the miseries of this lowly self and removing all my ailments, you choose the fiery mountain Tiruvannamalai as your abode, O great.